எதிர்பாராமல் துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு எதிர்த்து சமாளிக்க பழக வேண்டும். அதுவே அத்துன்பத்தை வெட்டும் வாளாகி விடலாம். சிக்கல் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. சிக்கல் என்று நினைத்தால் ஒரு பறவை கூடு கட்ட முனையாது. கஷ்டப்பட்டால் கவலைகள் தீரும். கவலையாக இருக்காதீர்கள், ஒருபோதும் கஷ்டங்கள் தீராது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கவலை என்ற குறுகிய வட்டத்தில் சிக்கிவிடாதீர்கள். வாழ்க்கை வலிக்கும், ஆனால் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே வாழணும், அவ்வளோதான். கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழவிடாது. தைரியமும் தன்னம்பிக்கையுமே வாழ வைக்கும். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு வெற்றியும் ஒரு பரிசு, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. பிழைகள் களையப்படவில்லை எனில் அதற்கான விலை உங்களிடம் இருக்கும் எல்லாவற்றையும் கூட எடுத்துக்கொள்ளும். வெற்றி கதையை விவரிக்கும் அளவுக்கு யாருமே தோற்றக்கதையை சொல்வதில்லை, சொன்னாலும் யாரும் கேட்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. உங்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஆறுதல் சொல்வதற்கும் உங்களைத் தவிர வேறு சிறந்த துணை யாரும் இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நீங்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே சிறந்த ஆறுதலாக இருங்கள். உங்களின் இன்றைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் உங்கள் நாளைய வாழ்க்கையை உங்களால் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உள்ளே மகிழ்ச்சியாக இருங்கள். காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். உறுதியாக இருங்கள். நேரம் காலம் தெரியாமல் கேட்பவன் மனிதன், நேரம் பார்த்து கொடுப்பவன் இறைவன்.